நாம வணங்குற குலசாமி நம்ம வீட்டுக்கு வரப்போகுது அப்படின்னா முன்கூட்டியே தெரிகிற 10 அறிகுறிகள்ங்க. நான் வணங்குற தெய்வம் என் வீட்டுக்கு வர முடிவெடுத்துருச்சு, என் வீட்டுக்கு வரப்போகுது. அப்ப அப்படின்னா எது மாதிரியான அறிகுறிகள் நான் இருக்கிற வீட்டில் அன்பர்கள், அந்த மக்கள், அந்த குலமக்கள் இருக்க வீட்டில் எப்படி தெரியும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, ஒரு குலதெய்வம் ஒரு எல்லையை விட்டு போகுதுனாலேவும் அதுக்கு தக்க பாதுகாப்பு இருக்கணும். எப்படி பெண் தெய்வங்களை பாதுகாக்க ஆண் தெய்வங்க நிற்கும், ஆண் தெய்வங்களை பாதுகாக்க பெண் தெய்வங்க நிற்கும். இப்படி மாறி மாறி நின்று பாதுகாப்பா தேவையான இடத்துல தேவைப்பட்டதை கொடுத்து பவனி, அதே சமயம் ஊர்வலம் அப்படின்னு வந்து ரொம்ப பாதுகாப்பா வர்ற சாமிக்கு நம்ம வீட்டுக்கு வரும்போது நம்ம வீட்டை எப்படி தயார்படுத்தும், அப்போ அந்த நேரங்கள்ல தெரிகிற ஒரு சில அறிகுறிகள் தான் இப்ப நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறது. சரிங்க, என் வீட்டுக்கு வருது அப்படின்னா, என் வீட்டுக்கு என் தெய்வம் வரப்போகுது அப்படின்னா முதல்ல என் வீட்டை எப்படி சுத்தம் பண்றதுக்கு உண்டான அனைத்து வேலைகளும் தானா நடக்கும். நானா என்ன பண்ணுவேன், திடீர்னு வீட்டுக்கு வெள்ளை அடிக்கணும், ஒரு புண்ணிய ஸ்தலத்துக்கு போகணும், தீர்த்தம் கொண்டு வரணும்னு நானா என்ன எரியாமையே அந்த வேலையை நான் செய்வேன். அப்ப அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு எனக்கு தெரியாது. என் சாமி நம்ம வீட்டுக்கு வரப்போகுதா அப்படிங்கிறதும் எனக்கு தெரியாது. ரொம்ப நாள் ஆச்சுப்பா வீட்டுக்கு வெள்ளை அடிக்கணும், ஒரு புண்ணிய ஸ்தலத்துக்கு போகணும், தீர்த்தம் தொளிக்கணும் அப்படின்னு நானா முதல்ல அந்த எல்லைய வீட்டை சுத்தம் பண்ணுவேன். சரி, இது ஒண்ணு. இரண்டாவது என்ன அப்படின்னா, வர்ற சாமி எப்படி அந்த சாமி வரப்போகுது, அந்த வந்த சாமிக்கு தேவையானதை நிறக்க நான் கொடுக்கணும்ல. அப்ப என்ன பண்ணுவேன், தெய்வத்தை நான் வரவேற்கிறதுக்கு சாமி வருதுன்னு எனக்கு தெரியாது, ஆனா அந்த ராஜ நிலை இருக்கு பார்த்தீங்களா, அந்த ராஜ நிலையை தயார் செய்வேன். எப்படி தயார் செய்வேன்? ஒரு வேப்பலை, ஒரு மாவளை, ஒரு மஞ்சள் குங்குமம், ஒரு எலுமிச்சங்கனியில குங்குமம் வச்சு அந்த ராஜ நிலைய எந்த சாமி அந்த எல்லைக்கு வீட்டுக்கு உள்ள காலடி எடுத்து வைக்குதோ அந்த ராஜ நிலைய நான் தயார் செய்வேன். அதனுடைய பாதுகாப்பு கவசத்தை அதிகப்படுத்துவேன், பலப்படுத்துவேன். அதாவதுங்க எப்படி சொல்றது அப்படின்னா, நம்மள அறியாமையே ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்குங்க. அந்த விஷயங்கள்லாம் எப்படி, ஒரு நல்ல நாள் அப்படின்னா, எப்பா போய் மாவளையை பிடிங்கிட்டு வாயா, ஒரு வேப்பலையை பிடிங்கிட்டு வா, நிலையில கட்டு அப்படிம்பா. ஏன், என்ன காரணம் அப்படின்னா, தெய்வம் விரும்பி ஏற்கிற வாசம் பண்ணணும் அப்படிங்கிறதுனால நம்மளை அறியாமையே அந்த விஷயத்தை நாம செய்வோம். சரி, இது ரெண்டாவது அறிகுறி. சரி, என் சாமி வரப்போகுது, ஆனா அது எனக்கு தெரியல. ஆனா என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த நேரத்துல எப்படி என் தெய்வம் வரப்போகுது, இன்று வரப்போகுது, இன்று மாலை வரப்போகுது, இன்று இரவு வரப்போகுது, அதிகாலை வரப்போகுது அப்படின்னா என் சாமிக்கு பிடிக்கிற படையலை நானா அந்த இடத்துல தயார் செய்வேன். எப்படி தயார் செய்வேன்? ஒரு மா விளக்க, ஒரு இடிச்ச பச்சரிசி மா விளக்குல விளக்கு போடுவேன். இல்லைன்னா ஒரு பொங்கலை வைப்பேன். இல்லை அப்படின்னா ஒரு பயறு பச்சைய அவிச்சு அந்த பயறு பச்சைய வைப்பேன். இல்லை அப்படின்னா அந்த சாமி விரும்பி ஏற்கிற பல வகைகளா, பல ரசங்களா, அந்த வாசங்களா, சந்தன வாசங்களா, ஜவ்வாது வாசங்களா, சாம்பிராணி வாசங்களா, இது எல்லாத்தையும் தானா அந்த இடத்துல தயாரா நானே செய்வேன். ஏன் அப்படின்னா வந்த சாமி, இதெல்லாம் நான் செய்யலைங்க. எந்த எல்லைக்கு அந்த சாமி வரப்போகுதோ அந்த சாமி நம்மை இயக்கம். எப்படியே என் பிள்ளை வீட்டுக்கு நான் போறேன் அப்படிங்கிற பட்சத்துல நம்மளுடைய எண்ணங்களையும் செயல்களையும் வரப்போற சாமி அங்கிருந்து இங்க நம்மளை இயக்கம். இப்ப நமக்கு அது போன்ற செயல்பாட்டுகளை, அது போன்ற நல்ல நல்ல விஷயங்களை அந்த இடத்துல தானா நடக்கிறதுக்கு உண்டான அனைத்து வேலைகளும் அங்க ஏற்படும். அதே சமயம் நாம செய்வோம். சரிங்க, இதெல்லாம் இருக்கட்டும். சரி, என் சாமி வரப்போகுது அப்படின்னா எப்படி சொல்றது? என் தெய்வம் அந்த எல்லைக்கு வரப்போகுது அப்படின்னா நான் திஷ்டி எடுப்பேன். எது மாதிரி திஷ்டி அப்படின்னா, ஒரு எலுமிச்சங்கனியோ அல்லது ஒரு பூசணியோ அல்லது வேற ஏதாவது ஒரு ஒரு ரொம்ப ஒரு பெரிய ஒரு எதிர்வினை இருக்கு நம்ம வீட்டுல, அதை சரி பண்ணணும் அப்படின்னா ஒரு ஊமத்தங்காயோ இதை வச்சு அந்த எல்லையை நானே திஷ்டி எடுப்பேன். மனுஷ மேல சாமி வர்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? எங்க இருந்தாலும் அந்த தெய்வத்தை உணர்வோம். அப்ப நான் வாகனமா இருக்கேன், நான் அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட நான் வாகனமா இருக்கேன் அப்படின்னா என் மேல இருக்கிற சாமி இந்த எல்லைக்கு வரப்போகுது அப்படின்னா அந்த சாமிக்கு நான் எப்படி என்னென்ன நான் செய்யணும், தயார் செய்யணுங்கிற அந்த வாகனமாகி என்ன உன்னுடைய உடலுக்கு தெரியும். அப்ப அந்த திஷ்டி எல்லாத்தையும் எடுத்து ரொம்ப அழகா சிவப்பு கம்பளம் விரித்து அந்த தெய்வத்தை வரவேற்கிற மாதிரி எதிர்மறை சக்திகளை விலக்கி சுத்தமா தேவையான படையலை எல்லாம் வச்சு நிறைக்க நான் வந்து அந்த சாமிய வழி மேல விழி வச்சு காத்துட்டு இருக்கோம். யாரு? அந்த தெய்வத்தை சுமக்கிற அந்த வாகனம், அந்த தேகம், அந்த சாமியை. சரிங்க, இதெல்லாம் இருக்கட்டும். இது இல்லாம வேற என்ன அதிக அறிகுறி, அஞ்சாவது அறிகுறி என்ன தெரியும் அப்படின்னா, சாமி வரப்போகுது அப்படின்னா அதற்கு முன்னாடியே ஒரு மகிழ்ச்சிய, ஒரு சந்தோஷத்தை, எப்படியே என்னைக்கும் இல்லாத ஒரு மகிழ்ச்சி இன்னைக்கு இருக்கும். அளவற்ற மகிழ்ச்சியா இருக்கும். மனம் அவ்வளவு இன்பமாக இருக்கும், பேரின்பமா இருக்கும். அது தானா நமக்குள்ள உருவாகும்.
ஏதாவது ஒரு விஷயங்கள் நமக்கு நடக்கும், அந்த விஷயம் அளவற்ற மகிழ்ச்சியை கொடுக்கும். அப்ப இதுவும் அந்த இடத்துல ஒரு அறிகுறியா, ஏன் சாமி வரப்போகுது, அந்த சாமி அந்த எல்லைக்கு வர்ற இடம் சகல வளங்களையும் கொடுத்து மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை, ஆரோக்கியத்தை கொடுக்கிற எல்லையா இருக்கிறதுனால அனைத்தையும் ஆயத்தப்படுத்தும். அப்ப மகிழ்ச்சி அதுவாக உருவாகும். சரிங்க, இது அஞ்சாவது. ஆறாவது என்ன? சாமி வரப்போகுதையா, என் எல்லைக்கு வரப்போகுதையா அப்படின்னா எப்படி பௌர்ணமி வெளிச்சம் எப்படி நம்ம வீட்டுல தெரியுமோ அது போன்ற அந்த வெளிச்சம் என் வீட்டுக்கு உள்ள நானே உணர முடியும். என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு நம்ம வீடு இவ்வளவு அழகா இருக்கே, இவ்வளவு ஒரு வெளிச்சமாக இருக்கே, ஏதோ ஒரு சக்தி வந்து குடிகொள்ற மாதிரி இருக்கேன்னு நம்ம வீட்டை பார்த்து கண்ணழகு நாம பார்க்கிற மாதிரி நம்ம வீடு இருக்கும், அந்த எல்லை இருக்கும், அந்த பூஜை அறை இருக்கும், அந்த வாசப்படி இருக்கும். அப்ப அந்த இடத்துல நம்ம எரியாம அந்த நமக்கே ஒரு சில விஷயங்களை நமக்குள்ள செயல்படுத்தி அந்த எல்லையை உருவாக்கும். அதான் தெய்வ சக்தி. நிறைய இருக்குங்க. சரி, இது ஆறு. ஏழாவது அறிகுறி என்ன அப்படின்னா, என் சாமி வரப்போகுது அப்படின்னா எந்த சாமி எந்த ரூபத்துல எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத ஒண்ணு கனவுல காட்டி கொடுக்கும், இல்ல அசரீரி வாக்குகள்ல காட்டி கொடுக்கும், இல்ல அருளாடி பெருமக்கள், சாமியாடி பெருமக்கள், மருளாடி பெருமக்கள் மூலமா யாராவது வந்து அந்த இடத்துல வந்து ஒரு வாக்கு, ஒரு முதியோர்கள் கூட அந்த இடத்துல வாக்கு, தெய்வ வரப்போற எல்லையம்மா அப்படின்னு முன்னக்கூடியே இது போன்ற வாக்குகளை நமக்கு முன்னக்கூடியே காட்டி கொடுத்துரும். சரிங்க, இது ஏழாவது. சரி, சாமி வரப்போகுது, என் வீட்டுல இது இல்லாம வேற என்ன அறிகுறிகள் தெரியும் அப்படின்னா சவணம். எப்படி கன்னி மூளை, ஈசானி மூளை, அக்கினி மூளை, அழகா அந்த சவணம் அந்த வரப்போற தெய்வத்தை வரவேற்கிற இசை மேலதாளங்களா சவணம் அந்த இடத்துல கொடுக்கும். கன்னி மூலையிலையும் கொடுக்கும், ஈசானி மூலையிலும் கொடுக்கும், அக்கினி மூலையிலையும் கொடுக்கும், நிறக்க நிறக்க கொடுக்கும். எப்படி அந்த சவணம் கேட்கும் போதே நமக்கு அவ்வளவு மகிழ்ச்சியா, தெய்வத்தை என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு என்னப்பா எவ்வளவு சவணம் அடைக்குது அப்படின்னு நம்மளை பிரமிக்க வைக்கிற அளவுக்கு அந்த சவணம் நம்ம வீட்டுல அடிக்கும். சரி, இது எட்டாவது. சரி, ஒன்பதாவது என்ன? தெய்வம் வரப்போகுது அப்படின்னா ஒன்பதாவது என்ன அப்படின்னா சுற்றி இருக்க உயிரினங்களோட வருகை. எப்படி ஆடா மாடா, நான் வளர்க்கிற சின்ன சின்ன கோழியா, என்னென்ன சுற்றி இருக்கிற அனைத்து உயிரினங்களும் அதை உணர்ந்துரும். அந்த உயிரினங்கள் வாசம் அந்த சாமி வர்றதுக்கு முன்னாடி அந்த எல்லையில அந்த வீட்டுக்கு அந்த உயிரினங்கள் வாசம் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் தான் சாமியே வரும். அதனுடைய வாகனம் வரும். எப்படி ஒரு தெய்வம் வரப்போகுது அப்படின்னா அந்த தெய்வத்தோட வாகனம் முதல் முன்னாடி போய் அந்த எல்லையை பார்த்து அதுக்கப்புறம் தான் தெய்வத்தை அந்த எல்லைக்கே வர வைக்கும். அது போன்ற அந்த வாகனங்கள் தான் நம்ம வீட்டுக்கு வரப்போற உயிரினங்கள், அது ஆடாக இருக்கலாம், மாடாக இருக்கலாம், பசுவாக இருக்கலாம், நாயாக இருக்கலாம், அல்ல குதிரையாக இருக்கலாம், அல்லது யானையாக இருக்கலாம், அல்லது நாகமாக இருக்கலாம், அல்லது எதுவாக அன்ன பறவையாக இருக்கலாம், மயிலாக இருக்கலாம், சேவலாக இருக்கலாம், எந்தெந்த வாகனம் அந்தந்த உயிரினங்கள் அந்த எல்லைக்கு வந்து கண்காணிச்சதுக்கு அப்புறம் அந்த சாமி தானா அந்த எல்லைக்கு வரும். சரி, இது 9வது அறிகுறி. சரி, 10வது அறிகுறி என்ன? என் தெய்வம் இந்த எல்லைக்கு வரப்போகுது அப்படின்னா 10வது அறிகுறி, எந்த எல்லையில இருக்க மக்க எப்படி எல்லாத்தையும் ஒரு நான் என் பிள்ளைகளை நான் போய் பார்த்து என் பிள்ளைக எல்லையில நான் தங்கி நின்று அங்க நான் வாசம் பண்ணிட்டு நான் வரப்போறேங்கிற பட்சத்துல அந்த வீட்டுக்கு பாத்தியப்பட்ட எல்லா மக்களையும் அந்த இடத்துக்கு வர வச்சிடும். ஒரு நல்ல நாள் அல்லது ஒரு நல்ல நேரம், ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு அந்த குடும்பத்துல இருக்க எல்லா மக்களையும் அந்த வீட்டுக்கு வர வச்சிரும். அந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவர்களையும் அந்த சாமி சேர்த்து அதனுடைய தன்னுடைய தெய்வ சக்தியை உணர வச்சு நிறைக்க அந்த இடத்துல சம்மணங்கால் போட்டு உட்கார்ந்து கொடுக்கிற பூசையை பரிபூரணமா வாங்கி வாசம் பண்ணிட்டு வரும். இதுதாங்க நம்ம வீட்டுக்கு சாமி வரப்போகுதா, நம்மளை அறியாம நடக்கிற நமக்கு தெரிகிற 10 அறிகுறிகள். இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஆனா இருந்தாலும் நான் அறிஞ்ச ஒரு சில அறிகுறிகளை சொல்ல காரணம் என்ன அப்படின்னா, குலசாமி மட்டும் குலமக்க வீட்டுக்கு கண்டிப்பா வரும். கண்டிப்பா யார் தடுத்தாலும் வரும். அந்த தெய்வத்தோட ஆகச்சிறந்த பணிகள்ல முதன்மையா பணி இருக்கிறது எல்லா குலமக்களோட வீட்டுல வாசம் பண்றதுதான். கண்டிப்பா வரும். அப்படி வர்ற நாட்கள் செவ்வாயாக இருக்கலாம், வெள்ளியாக இருக்கலாம், சனியாக இருக்கலாம், அமாவாசையா இருக்கலாம், பௌர்ணமியா இருக்கலாம், மகா சிவராத்திரியா, எந்த நாளாக இருந்தாலும் நல்ல நாட்கள்ல நாம நம்மளுடைய வீடு தெய்வம் இருக்கிற இருப்பிடமா ஜொலிக்கணும். அவ்வளவு சுத்தமா, அவ்வளவு ஆரோக்கியமா, வளமா நாம வீட்டை நாம வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.